சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டால் ஏன் சார் இவ்வளோ கோவப்படுறீங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் கேட்டால் ஏன் கோவப்படுறீங்க? சிசிடிவி ஃபுட்டேஜ் அழிஞ்சிருச்சா, அழிக்கப்பட்டதா, அல்லது நீங்கள் சிசிடிவி ஃபுட்டேஜே வைக்கலையா? அப்போ என்ன நடக்குது கேட்டால் பெண்களுடைய முகம் தெரிஞ்சிரும்னு. என்ன இது? இதெல்லாம் ஒரு பதிலா? ஓட்டு போடுறப்ப பெண்களுடைய முகம் தெரிஞ்சா என்ன, மூக்கு தெரிஞ்சா என்ன, கண்ணு தெரிஞ்சா என்ன சார்? நமக்கு ஜனநாயகத்தை காப்பாற்றணும். சிசிடிவி பாருங்க, யார் யார் வந்து போட்டிருக்கிறாங்க நம்ம கண்டுபிடிச்சிடலான்னு பார்த்தா சிசிடிவி தரமாட்டாங்க. எப்படி மகாராஷ்டிராவில் ஈவினிங் அஞ்சு டு ஆறு யாரும் இல்லாதப்ப அவ்வளோ ஓட்டு அதிகரிச்சிருக்குன்னு கேட்டால் கிடையாது. இப்போ பீகாருக்கு பக்கத்து மாநிலங்கள் வந்து லாரியில் லட்சக்கணக்கில் வந்து வாக்காளர்கள் ட்ரெயினில் வந்து இறங்கியிருக்கிறாங்க அப்படின்னு கேட்டால் அதை நோக்கி விசாரணை போகவே போகாது. அப்போ எ அந்தந்த மாநிலத்தை சேர்ந்த வாக்காளர்களை நீக்கிவிட்டு குறிப்பாக யாதவர்களா, தலித்துகளா, முஸ்லிம்களா என்று பார்த்து அப்படியே கும்பல் கும்பலாக நீக்கிட்டு பக்கத்து மாநிலத்திலிருந்து ஆட்களை கூட்டி வந்து ஓட்டு போட வைக்கிறது. அந்த பெரிய அந்த ஒரு மாடல் அழகியெல்லாம் ஓட்டு, பிரேசில் மாடல் அழகியெல்லாம் ஓட்டு போட வச்சாங்க. இருபத்தி ரெண்டு ஓட்டு இருக்கு அந்த அம்மாவுக்கு.